அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப ரொம்ப சுவையான செட்டிநாடு மட்டன் குழம்பு செய்யலாமா? இது செய்யறதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்திருக்கேன். இது சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு துண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, இது கூடயே ஒரு ஆறு வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, இது கூட ஒரு பாதி வந்து அன்னாசி பூ, அது கூடயே ஒரு மராட்டி முக்கு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பத்து முந்திரி பருப்பு, கால் கப் தேங்காய், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்தி நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளுடைய மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சம் கருவேப்பிலை இதை வந்து சேர்த்திக்கிறேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு இது கூட சேர்த்தி இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போது ஒரு நாலு பழமான தக்காளியை குட்டியாக கட் பண்ணதை சேர்த்திட்டு, சாரி பொடியாக கட் பண்ணதை சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை கிலோ மட்டனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு கால் கப் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்மளுடைய மசாலா அரைச்சி வச்சதையும் இது கூட சேர்த்திட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டோம் அப்படின்னம்னா நம்மளோட இறைச்சியிலெல்லாம் உப்பு காரமெல்லாம் நல்லா சேர்ந்துரும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்திக்கிங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய மட்டன் வந்து சூப்பராக சாஃப்டாக வந்து ரெடி ஆயிரும். இப்போ விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்பவே சூப்பராக வந்துருந்தது. இது மசாலா நம்ம வறுக்கும் போதே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் வீடு ஃபுல்லாகவே. இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு இறக்கிடலாம். மட்டன்லாம் பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். Thanks for வாட்சிங்.